தேவனுக்கு மகிமுண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த உன்னதமான நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, சத்திய வழியே நித்திய வாழ்வு என்று வாயிலாக ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆதாமும் அவன் மனைவியும் ஆகிய இருவரும் நிர்வாணங்கள் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தேச உலகத்தை உண்டாக்கின பின்பு மனிதர்களையும் உண்டாக்கினார். இது ஆறாவது நாள்ல. ஆனால் மனிதனுக்கு என்னென்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்து ஏதேன் என்ற ஒரு தோட்டத்தை, நீங்கள் ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் எட்டுல வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவனாய் கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே கொண்டு போய் வைத்தாராம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை உருவாக்கும் முன்பாகவே நமக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலை அறிந்திருக்கிறார், நம்ம சிந்தனை அறிந்திருக்கிறார், நம் செயலை அறிந்திருக்கிறார். எல்லாமே அறிந்த தேவனாய் கர்த்தர் நமக்கு என்ன தேவைப்படுகிறதோ, என்ன காரியம் வேண்டும் என்று அத்தியாவசியமான காரியங்களை நமக்கு செய்து கொடுப்பதில் அவர் கண்ணும் கருத்துமா உள்ளவர் என்று நீங்க மறந்து விடாதீங்க. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளும் இணைத்த பின் முன்பாகவே ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கூட நமக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம், மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு சொன்னது இல்லையா, முதலாவது தேவன் ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. ஒருவேளை ஒருவேளை ஏக்கத்தோடு துக்கத்தோடு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நான் எதிர்பார்த்த மாதிரி என் வாழ்க்கை அமையலை, என்ன செய்வது என்று பலவிதமான சூழ்நிலை நீங்கள் தடுமாறுவீர்களானால் ஆண்டவர் உங்களுக்காக தான் சொல்றாரு, நீங்க முதல்ல ஆண்டவரோடு கூட இணைந்து இருங்க. முதலாவது ஆண்டவர் ராஜ்யத்தை நீதியும் தேடுங்க, உங்கள் வாழ்க்கையில மிகுந்த சமாதானத்தை கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். இதுதான் ஆதாமும் மனைவியும் ஏவாளும் நிர்வாணையா இருந்தும் கூட அவர் வெக்கப்படாமல் இருந்த காரணம் தேவ மகிமையினால அவர் மறைக்கப்பட்டு இருந்தார்கள். பிரியமானவர்களே, ஆதாமை ஆண்டவர் உண்டாக்கின பின்பு ஆண்டவர் பாருங்க பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, பண்படுத்தவும் காக்கவும் வைத்தாராம். உங்களுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருப்பார் ஆனால், உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருப்பார் ஆனால், உங்களுக்கு ஒரு சபையோ ஒரு நிறுவனத்தை கொடுத்திருப்பார் ஆனால், அதை பண்படுத்தவும் காக்கவும் தான் உன்னை படைத்தார். ஆண்டவர் வெறுமையாக ஒரு மனுஷனை படைப்பதில்லை. ஆகவே உங்களை உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. வேதம் சொல்கிறது, ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூணு நீங்கள் வாசித்த அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவன் நம்ம மகிமைப்படுத்த முடிய இந்த ஜனங்களை எனக்காகவே ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கின பிறகு ஆதாமை கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த தோட்டத்துக்குள்ள மனுஷன் பண்படுத்தவும் காக்கவும் வைத்தாராம். அதோ மாத்திரமல்ல, பதினாறாம் வசனம் வாசிக்கும் போது ஆண்டவர் சுதந்திரமாய் கொடுத்தார் ஒரு காரியத்தை. என்ன சுதந்திரமா? இதுல எல்லா தோட்டத்தில் உள்ள ஏதேன் தோட்டத்தில் எல்லா பழத்தையும் சகல விஷயத்தின் கனியை நீங்க புசிக்கலாம்பான்னு சொல்லி ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். ஆனாலும் ஒரு நிபந்தனையை வைத்தார். ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு, எல்லா பழத்தையும் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் நன்மையும் தீமையும் அறியத்தக்க கனியை புசிக்க வேண்டாம், நீ புசிக்க நாளிலே சாகவே சாவா என்று ஒரு ஆலோசனையும் நிபந்தனையும் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு வாழ்க்கை கர்த்தர் அமைத்திருப்பார். ஆனால் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று தேவன் நமக்கு சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார் இல்லையா? அந்த காரியங்களை நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். பூமியை பண்படுத்தவும் காக்கவும் வைத்த ஆண்டவர், இந்த பூமியை நமக்கு ஜீவனை கொடு சுகத்தையும் பலத்தை கொடுத்த ஆண்டவர், நம்ம வாழ்க்கை கொடுத்த ஆண்டவர் எப்படி வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் என்று அந்த நிபந்தனைக்குரிய ஒரு ஆலோசனையும் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். இந்த அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவன் சந்தித்தார் சந்தித்தார் மனுஷன் மீது ஒரு அக்கறை உள்ளவராக இருக்கிறார். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று ஆண்டவர் அறிந்துதான் ஏற்ற துணையை ஆண்டவர் கொடுக்கிறார். ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று அவர் இருதயத்தில் ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதோடு நிறுத்திவிடவில்லை. இந்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு வானத்தையும் பூமியை படைத்தது மாத்திரமல்ல, படைத்த பொருள்களை தான் உண்டாக்கின மனுஷத்துல வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை உண்டாக்குறார். நல்லா கவனிக்கணும். உலகத்தை உண்டாக்கின ஆண்டவர், மனிதர்களை மிருகங்களை உண்டாக்கின ஆண்டவர், அதே போல மிருகங்களையும் பறவைகளையும் உண்டாக்கின ஆண்டவர் மனுஷனத்தில் கொண்டு வந்து ஆதாமிட்ட கொடுக்கிறாரு. ஆதாமே, நீ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர் வைப்பான்னு சொல்லி ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு கூட நமக்கு கூட ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம் தெரியுமா? இயேசு என்ற நாமத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா, இயேசு என்ற நாமத்தினால் நீங்கள் கேட்டீங்கன்னா எல்லாமே பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில குறைகள், தேவைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் இயேசு என்ற நாமத்தை மாத்திரம் நீங்கள் முழக்கமிட்டால் போதும், இயேசுவே என்று கூப்பிட்டா போதும், எல்லா அதிகாரத்துக்கும் உட்பட்டவர்களை உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் வல்லவராக இருக்கிறார். பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவரை அவர் மண்ணினால் உருவாக்கப்பட்ட பறவைகளையும் மிருகங்களையும் ஆதாமிடத்தில் கொண்டு வந்து அவைகளை என்னென்ன பேர் வைப்பான் என்று பார்க்கலாம்னு சொல்லி கொண்டு கொடுத்தாரு. அந்தந்த ஜீவ ஜந்துக்கும் பறவைகளுக்கும் ஆண்டவருடைய உருவாக்கப்பட்ட ஆதாம் எந்தெந்த பேர் வைத்தாரோ அதுவே பேர் ஆயிற்றாம். பாருங்களேன், உலக பூமியில் உள்ள பறவைகளும் பறக்கிற பறவைகளும் தான் சரி, ஊறுகிற எல்லா மிருகங்கள், நடக்கிற மிருகங்கள் எல்லாவற்றுக்கும் ஆதாம் தான் பேர் வைத்தாராம். பாருங்களேன், அந்த அதிகாரத்தை ஆதாம் கொடுத்திருக்கிறார் பாருங்க. அப்ப தேவனால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சுதந்திரத்தையும் கொடுக்கிறாரு, உரிமையும் கொடுக்கிறாரு, தன்னோடு கூட நம் படைக்கிற படைப்புக்குள்ள அவர் பங்கு வைக்கிறார். அப்படி என்றால் அவர் கரத்தினால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகளை ஒருபோதும் அவர் வெட்கப்படுவதை விடுவதே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் பாருங்க, அதோடு நிறுத்திவிடவில்லை. வசனம் சொல்லுகிறது, இருபதாம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆதாம் சகல நாட்டு மிருகங்களும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகல வித காட்டு மிருகங்களும் பேரிட்டான். ஆதாமுக்கு ஏற்ற துணை இன்னும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆபிரகாமை ஆதாமை சாரி ஆதாமை நித்திரை பண்ண செய்து அவர் அயர்ந்த நித்திரை வர பண்ணி அவருடைய விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உண்டாக்கி அவர் கையில் கொண்டு கொடுக்கிறார். அப்போ ஆதாமே, நீ இதுக்கு ஒரு பேர் வைப்பன்றாரு. அவரு ஆதாம் என்ன பேர் வைக்கிறார்? இருபத்தி மூன்றாம் வசனம் வாசத்தை சொல்லுது, இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடினாலே மனுஷன் என்ன பண்ணுவான்னு சொல்லி பேர் வைக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, புருஷனோடு எப்போது இணைந்து இருப்பார்களாம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆதாமும் மனைவியாகிய இருவரும் நிர்வாணமாக இருந்தும் கூட வெக்கப்படாத இருந்ததுக்கு காரணம் என்ன சொன்னா, தேவனுடைய வார்த்தையே கேட்டது மாத்திரமல்ல, அதே தோட்டத்திலே அவர்கள் பண்படுத்தவும் காக்கவும் தேவன் வைத்திருந்தார். ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் நிர்வாணியாக இருந்தாலும் கூட அவர் வெக்கப்படாமல் இருந்தார்கள். இன்னைக்கு நாம் கூட தேவனோடு கூட இணைந்திருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில வெக்கப்படுவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், அவரை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெக்கப்படுற சரித்திரமே கிடையாது. தானியேல் எடுத்துங்க, சிங்கக்கபியில் எதில் இருக்கிறது, சிங்கங்கள் ரெடியாக இருக்கிறது தானியேலை விழுங்குவதற்காக. தவறான ஒரு சட்டத்தை போட்டு அவரை திட்டமிட்டு அழிப்பதற்காக திட்டமிட்டாங்க தானியேலை. ஆனால் தானியேல் செய்த ஒரே ஒரு காரியம், அவர் மூன்று வேளை ஜெபிக்கிறதை நிறுத்தவே இல்லை. நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில ஒரு வேளை ஜெப வேலை உங்களுக்குள்ள தகர்த்திருக்கலாம், வேதத்தை படிக்கிறது ஒரு வெறுப்பை தட்டிருக்கலாம், என் வாழ்க்கையே இப்படி இருக்கிறேன், என்ன செய்வேன் என்று பலவிதமான அலங்கோலமான உங்கள் வாழ்க்கையை தேவன் இந்த கால வேளையில உங்களை அலங்கரிக்க விரும்பு விரும்புகிறார். இந்த ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் நிர்வாணமாக இருந்தாலும் கூட அவர் எந்த விஷயத்திலும் வெக்கப்படாமல் மகிமையோல் மறைந்திருந்தார்கள். இன்றைக்கு தேவனுடைய மகிமையில் நீங்கள் மறைந்திருக்க வேண்டுமானால் வேத வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிங்க. ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் விட்டு தூரமாக போவதற்கு பிசாசு உங்களை வஞ்சித்து கொண்டு போனாலும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல வாசிக்கிறோம், பிசாசன் யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று அறிந்திருக்கிற நீங்க, அது கீழே ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, விசுவாசத்தில் உறுதியா இருங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று. இன்றைக்கு ஆண்டவர் மீது விசுவாசம் இருங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க, வேதத்தை எடுங்க. ரொம்ப நாள் நீங்க பைபிள் படிக்காம இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஜெபம் பண்ணாம இருக்கிறீங்களா? இயேசு நான் சின்ன வயசுலேருந்து இயேசுவை அறிந்திருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில இயேசு தான் நம்பியிருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கு நினைக்கிறீங்களா? ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மகிமையினால் மறைத்து வைத்திருப்பான். ஏதேன் தோட்டம் என்பது இயேசு இருக்கிற இல்லம், இயேசு சொன்ன இடம், இயேசு படைத்த இடம், அவர் சொல்ற வார்த்தை. நீங்க ஏதேன் தோட்டத்துக்குள் எப்போது இருக்கும்போது மகிமையினால் மறைந்திருக்க உங்களால் கூடும். தேவனால் முடியக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம சுய அறிவினால சுய பலத்தினால எதுவுமே சாதிக்கவே முடியாது. ஆகவே இன்றைக்கு ஒரு பொருத்தனை பண்ணிக்கொள்ளுங்க. ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் தவறிட்டேன், என் பாவத்தை குற்றத்தை மன்னிங்க, இனி உம்மோடு வார்த்தை நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன்ப்பா என்று சொல்லி ஏதேன் தோட்டத்துக்குள் இருந்த அந்த ஏவாள் ஆதாம் ஏவாளை போல நீங்களும் அவர் மகிமையினால் மறைந்திருக்க எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெக்கப்படாத வாழ்வதற்கு ஒரே ஒரு காரியம், தேவனை சார்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. தேவன் வழியிலே கற்றுக்கொள்ளுங்க. தேவன் உங்களுக்கு சகல நன்மையும் செய்திருக்கும் போது அதை மறந்துவிட்டு வீணான வழியில போவதற்கு உங்கள் சிந்தனையை திருப்பாதபடிக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தரும் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கார். ஆகவே ஆதாமுக்கோடு மட்டும் தேவன் அல்ல, ஏவாளுக்கு மட்டும் தேவன் அல்ல, உங்களுக்கும் அவர் தேவனா இருக்கிறார், எனக்கும் தேவனாக மறந்து விடாதபடிக்கு இந்த நாட்களில் நம்முடைய தாத்தாவாகிய ஆதாமுக்கே அப்படி செய்வார் ஆனால், நம்ம பாட்டியாக ஏவாளுக்கு அப்படி செய்வானானால் நமக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள பரலோக பிதாவே, ஆதாம் அவன் மனைவி ஆகிய இருவரும் நிர்வாணியாய் இருந்தும் கூட வெக்கப்படாமல் இருந்த காரணம் அவர் தேவனுடைய சொன்ன மகிமையான இடத்துல இருந்ததுனால் தான். இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய ஏதேனு என்ற தோட்டத்தை விட்டு விட்டு, உம்முடைய வார்த்தையை விட்டு விட்டு விலகி போகிறவர்களுக்கு மகிமை இழந்து போகிறார்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளையாயும் வாழ ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாட்கள் துக்கத்தோடு, கவலையோடு, வேதனையோடு தன்னுடைய வாழ்க்கை என்ன இப்படி ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லி ஒருவர் சிந்திப்போமானால் அவரை நீ ரட்சித்து காத்தருளும்படி நம்முடைய கரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டி நன்றி சொல்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.